விழுப்புரம் அருகே தேர்தல் முன்விரோதம் காரணமாக தனக்கு சொந்தமான நிலத்தை அப்பகுதியில் உள்ள திமுக, அதிமுக கட்சியினர் கோவிலுக்கு என்று கூறி அபகரிக்க முயன்றதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. விழுப்புரம் மாவட்டம் சொர்ணாவூர் மேல்பாந்தி கிராமத்தைச் சேர்ந்த மணி, இவரது மனைவி பத்மா, இவரது மகள் கோமதி மகேந்திரன் ஆகியோர் உள்ளனர். இவரது மகன் மகேந்திரன் அப்பகுதியில் வார்டு மெம்பருக்கு தேர்தலில் நின்று தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். இதனால் முன்விரோதம் காரணமாக அதிமுகவைச் சேர்ந்த புஷ்பநாதன், திமுகவைச் சேர்ந்த சரவணன் ஆகியோர்கள் இவர்களுக்கு சொந்தமான நிலத்தை 20 சென்ட், 30 சென்ட் என கோவிலுக்கு வேண்டும் என முன்பு வாங்கி மதில் சுவர் அமைத்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் மீண்டும் தற்பொழுது இன்னும் 50 சென்ட் நிலம் தர வேண்டும் என்று மிரட்டுவதாக கூறி அபகரிக்க முயற்சி செய்யும் திமுகவைச் சேர்ந்த புஷ்பநாதன் மற்றும் திமுகவைச் சேர்ந்த சரவணன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மணிபத்மா மற்றும் அவரது மகள் கோமதி மகேந்திரன் ஆகியோர்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
மறுபடியும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக 10 அடி வேணும், 20 அடி வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனையாக ஊரை சுற்றி இப்போ தகராறு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களே ஏற்கனவே 2 ஏக்கர், ஆளுக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கர் அளவுக்கு புறம்போக்கு வளைச்சி பட்டா போட்டு இது பிளாட் போட்டு விற்று ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து அவங்க தரப்புலேருந்து வந்து நம்மளை ரொம்ப மிரட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கிளை செயலாளர் சரவணன், அதிமுக கிளை செயலாளர் வந்து புஷ்பநாதன், ஊரில் அந்த பச்சையப்பான்றவன், ஐயப்பான்றவன் 4 பேரை சேர்ந்துக்கிட்டு ஒரே ராவடி பண்ணிக்கிட்டு ஊரில் வைக்க விட மாட்டேன், ஆளாக இருக்க விட மாட்டேன், போக மாட்டேன், ரொம்ப தரக்குறைவான வார்த்தையை பேசிக்கிட்டு ரொம்ப பேசினாங்க. ஊரில் பஞ்சாயத்து வச்சு பேசினாங்க. 2 அடி இடம் கேட்டாங்க, இடம் விட்டுட்டோம் நாங்கள். திருப்பி இன்னும் ஒரு அந்த திமுக தரப்பாக வந்து 2 அடி பத்தாது, இன்னும் 2 அடி வேணும்னாங்க. அதையும் பேசி அதையும் விட்டுட்டோம். திருப்பி 4 பேரில் கிளப்பி விட்டு எனக்கு சுத்தமாக எடுத்தாகணும், அவனை ஊரில் வந்து தள்ளி வைக்கணும் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப காழ்ப்புணர்ச்சிக்காக எங்ககிட்ட நாங்கள் ஒரு வார்டு நம்பர் நாங்கள் அந்த ஏரியாவில் எங்ககிட்ட தோற்று போனவங்க அவங்க. அவங்க இந்த நேரத்தில் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு நடவடிக்கைகள்னால் அதுக்கு என்னென்னு ஐயா தான் சொல்லணும். இதுதான் சரண்டர் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெலாம் தயார் பண்ணிட்டு ஐயா கிட்ட மனு இட்டு. மகேந்திரன் பேர் மகேந்திரன், அந்த 2வது வார்டு உறுப்பினர் அவங்க.